ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். சிக்கன் எடுத்து வச்சுக்கிறோம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கல்லுப்பு, எண்ணெய், கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி பழம், வெங்காயம்.
நம்ம சிக்கன் கிரேவி செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி வாணலை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும், தக்காளி மசிகிற வரைக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனை ஒரு வாட்டி இப்படி கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மூடி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிக்கன் கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காகினே வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான சிக்கன் கிரேவி கூட நம்ம தோசையை ஊற்றி என் பொண்ணுக்கிட்ட கொடுத்து சாப்பிட்டு சொல்ல போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுமா.
சூப்பராக இருக்குமா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்கள்.